பத்தாண்டு காலமாக குழந்தையில்லாத கார்த்திக் சீனிவாசன் விஞ்சி சோஃபியா அவர்களுக்கு விஜய் மருத்துவமனை மருத்துவர்கள் ஆலோசனையில் பெண் குழந்தை பிறந்துள்ளது. மருத்துவர்களுக்கும் செவிலியர்களுக்கும் மற்றும் முன்னூறு நபர்களுக்கு இனிப்பு வழங்கி பரிசு வழங்கும் நிகழ்ச்சி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் கார்த்திக் சீனிவாசன் விஞ்சி சோஃபியா அவர்களுக்கு கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்த குழந்தையின்மை காரணமாக கடந்த ஐந்தாண்டு காலமாக விஜய் தனியார் மருத்துவமனையில் விஞ்சி சோஃபியா அவர்களுக்கு மருத்துவர்கள் ஆலோசனைப்படி தற்பொழுது பெண் குழந்தை வர பிரசாதமாக பிறந்துள்ளது என்று சமூக வாழ்வுரிமை அமைப்பு கார்த்திக் சீனிவாசன் அவர்கள் மருத்துவமனையில் பணிபுரியும் பணியாளர்களுக்கும் செவிலியர்களுக்கும் மருத்துவர்களுக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிக்கும் விதமாக கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கி பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டனர். குழந்தை பிறந்த சந்தோஷத்தில் கார்த்திக் சீனிவாசன் அவரது மனைவி விஞ்சி சோஃபியா மற்றும் மாமியார் சத்தியவேணி அவர்கள் இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டனர். இந்த நிகழ்ச்சியில் விஜய் பாஸ்கர், முரசு நாடு முருகன் அறக்கட்டளை சபரீசன், சோப்பன் சித்தானி, கோகுல் பிரகாஷ் ஆகியோர் கார்த்திக் சீனிவாசன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மலர் மாலை அணிவித்து பெண் குழந்தை மகாலட்சுமி பிறந்ததற்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தனர்.
ஓசூர் விஜய் ஹாஸ்பிட்டலில் வந்து கார்த்திக் ஸ்ரீனிவாஸ், வின்சி சோஃபியா நாங்கள் ரெண்டு பேரும் தொடர்ந்து அஞ்சு வருஷமாக வந்து நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வரோம். இந்த அஞ்சு வருஷத்தில் பல முறை நாங்கள் வந்து ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்து ட்ரீட்மெண்ட்டில் வந்து மாடர்ன் டெக்னாலஜி என்ன இருக்கோ அந்த டெக்னாலஜி மூலிமா ட்ரை பண்ணி ஃபிஃப்த் இயரில் வந்து எங்களுக்கு ஒரு பெண் குழந்தை வந்து பிறந்திருக்கு. விஜய் ஹாஸ்பிட்டலில் எங்களுக்காக ட்ரீட்மெண்ட் கொடுத்து இந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து எங்களுக்கு வந்து ஒரு வெற்றியை உண்டாக்குன டாக்டர் ரேகா மேடம்க்கு ரொம்ப நன்றி. Thank you ma'am. Anu madam வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணீங்க.
All the best.
எல்லாருக்குமே thank you ma'am. எல்லாருமே ரொம்ப வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஆஹ் இந்த குழந்தை எங்களுக்கு பெற்றிருக்கிறது ஒரு ஒரு சின்ன ஒரு டெலிவரி மட்டும் கிடையாது. இது வந்து எங்கள் லைஃபையே வந்து ஒரு டர்னிங் பாயிண்டாக மாற்றிருக்க ஒரு நாள். ரொம்ப நன்றி.
அவங்களுக்கு வந்து இந்த குழந்தை பிறந்தது வந்து கடவுளோட ஆசீர்வாதமும் எங்களோட டீமோட சப்போர்ட்னால எங்களால் இதை அச்சீவ் பண்ண முடிஞ்சது. ஆனால் அவங்களோட நம்பிக்கை, பேஷன்ஸ், அப்புறம் கடவுளோட அனுகிரகம் தான் இதில் எல்லாமே ஒரு ரிசல்ட் கொடுத்துருக்கிறது. இத்தனை நாள் நாங்கள் போராடி இவ்வளோ நல்லா பண்ணி கொடுத்து அவங்கள நல்லபடியாக இருக்கணும்னு நினச்சி நாங்கள் கடவுள்கிட்ட pray பண்ணிக்கிறோம்.
Thank you thank you thank you.
Treatment aspect நம்ம பேச மாட்டோம். பட் இங்கே நாங்கள் வந்து சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி வச்சு அவங்களுக்கு நெக்ஸ்ட் லெவல் ட்ரீட்மெண்ட் பண்ணி கொடுத்து, இயற்கையாக முடியாதது நாங்கள் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி வச்சு பண்ணி கொடுத்துருக்கோம்.